ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பிரெட் மசாலா எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து பிரெட் மசாலா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ரெட்டு மசாலா செஞ்சிடலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கோதுமை ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அதனால தான் கலர் கொஞ்சம் மங்கலாக தெரியுது. ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியானது கோதுமை ப்ரெட்டு. கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சூடு ஏறினா போதும், நம்ம இறக்கிக்கலாம். இது வந்து வேறு ஒரு பவுலுக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இதே பேன்லேயே மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வறுபட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இது போல் வதங்கி வந்ததும் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு, சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கருகாமல் இருக்கும், அதுக்காக தான். மசாலா பச்சை வாடை வராமல் இருக்கும். கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா ப்ரெட்டு, அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் விட்டு மிக்ஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலும் டொமேட்டோ சாஸ் கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம். எப்போவுமே இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்றது வித்தியாசமாக ஏதாவது நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பரான பிரெட் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.